அச்சு அசல் அப்படியே குஷ்பு இட்லி போலவே இருக்கும். இந்த மெத்தடில் மாவு அரைச்சி நீங்கள் இட்லி செய்யும்போது இதை செய்யறதுக்கு அதிகமான பொருள் எதுவுமே தேவையில்லை. குஷ்பு இட்லிக்கு நிறைய பொருள் சேர்ப்பாங்க. இதை நம்ம வெறும் 3 பொருள் வச்சு தான் செஞ்சுருக்கோம். இப்போ இந்த இட்லி செய்யறதுக்கு நான் கடையில் விற்கிற இட்லி அரிசி தான் வாங்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரேஷன் அரிசியில் கூட சேர்க்கலாம், செய்யலாங்க. ஆனால் ரேஷன் அரிசியில் சேர்க்கும்போது ஒரு பொருள் நான் சொல்கிற அந்த ஒரு பொருள் சேர்க்கணும். அதை நான் வீடியோ இடையில சொல்லியிருக்கிறேன். இதே போல் நீங்கள் செய்து எடுக்கலாம். நான் 4 டம்ளர் அளவுக்கு கடை அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்து ஒரு 2-3 தடவை அலசிட்டு நல்ல தண்ணியை விட்டு இதை ஊற வச்சுக்கிறேன். அரிசி ஊற வச்சு ஒரு 3 மணி நேரம் கழித்து நம்ம உளுந்து ஊற வச்சுக்கலாம். 4 டம்ளர் அரிசி எடுத்த டம்ளர்லேயே 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து, 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இதையும் அலசிட்டு இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். மொத்தமாக அரிசி ஒரு 5 மணி நேரம், இது ஒரு 2 உளுந்து 2 மணி நேரம் ஊறுனுச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ ரெண்டுமே நல்லா ஊறி வந்திருக்குது. நீங்கள் இதை கிரைண்டரில் தனித்தனியாக அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாம். அப்படி இல்லாட்டினா ஒன்றா சேர்த்து கூட கிரைண்டரில் அரைக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். ஒரு சிலர் வீட்டில் கிரைண்டர் இருக்காது. அப்படி இருக்கிறவங்க மிக்சி ஜார்லேயும் அரைக்கலாம். கிரைண்டர் இருக்கிறவங்க தாராளமாக கிரைண்டர்லேயும் அரைக்கலாங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் உளுந்தை சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இதில் ஐஸ் வாட்ரு, ஐஸ் க்யூபு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சேர்த்து அரைக்கும்போது நல்லா மாவு புசு புசுன்னு மாவு சூடாகாமல் உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக வர உதவியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த உளுந்த மாவை கண்டிப்பாக நல்லா பந்து போல் மெத்து மெத்துன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கிரைண்டரெல்லாம் அரைச்சோம்னா எப்படி மெத்து மெத்துன்னு அரைப்போமோ அதே போல் நல்லா நெய்ஸாக மெத்து மெத்துன்னு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் நல்லா நெய்ஸாக அரைச்சி இது போல் உளுந்து மாவை எடுத்துடுங்க. இப்போ ஃபுல்லாக ஒரு பவுலில் சேர்த்துட்டு இப்போ அரிசியை வந்து ரெண்டு தடவையாக சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா இதில் அதிகமாக விட்டு அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்போக்கப்போ விட்டு அரைங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நெய்ஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க, கொர கொரப்பாக வேண்டாம். ரெண்டு ரெண்டு தடவையாக அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்து சேர்த்துட்டேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இப்போ இதில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் ரேஷன் அரிசியில் செய்கிறதா இருந்தால் அரிசி, உளுந்து, வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுட்டு மாவு அரைக்கும் போது கொஞ்சமாக சாதம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துனீங்கன்னா ரேஷன் அரிசியில் செஞ்சால் கூட நல்லா சாஃப்டாக வரும். சாதம் இருந்தால் சாதம் சேர்க்கலாம். அப்படி இல்லாட்டினா அவல் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு 100 கிராம் அளவுக்கு ஊற வச்சுட்டு அதையும் சேர்த்து ரேஷன் அரிசி கூட சேர்த்து அரைச்சி நீங்கள் செய்யலாம். இட்லி நல்லா இது போல் வெள்ளையாக சாஃப்டாக வரும். கடை அரிசிக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வெறும் அரிசி, உளுந்து, வெந்தயம் மட்டுமே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சிடுறேன். நைட்டு அரைச்சி வைங்க. காலையில் இட்லி சுடுறதுக்கு சூப்பராக மாவு புளிச்சு ரெடி ஆயிரும். குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் மாவு புளிச்சு வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இட்லி நல்லா பத்து பந்தாக வரும். இப்போ பாருங்கள், மாவு எடுத்து காட்டுறேன். காலையில் பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி தட்டில் ஊற்றி வச்சிடலாம்.
ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப திக்காக தான் இருக்குது. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் தோசை ஊற்றினாலும் ரொம்ப சூப்பராகவே வரும். இப்போ நல்லா லைட்டாக மிக்ஸ் கொடுத்துட்டு இட்லி பாத்திரத்தில் நான் துணி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் தான் ஊற்ற போகிறேன். நீங்கள் எண்ணெய் தடவி ஊற்றுற தட்டாக இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கரண்டி எடுத்து சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே இதை எடுத்து வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். 8லேருந்து 10 நிமிஷத்தில் வெந்துடும். தண்ணி கொதித்த உடனே வைங்க, அப்போ தான் சீக்கிரம் இட்லி வெந்து வரும். இப்போ மூடி போட்டு பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்குறேன். அடுப்பை மீடியமாக வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இட்லி ரெடி ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூனில் இது போல் நான் செய்து பார்க்குறேன். கையில் வச்சு நீங்கள் ஒரு விரலில் கூட வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு சுடுன்னு நினச்சிங்கன்னா இது போல் ஸ்பூனை வந்து திருப்பிட்டு வெந்திருக்கான்னு பாருங்கள். ஒட்டாமல் வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இவ்வளோ சாஃப்டான குஷ்பு இட்லி செஞ்சுட்டோம். குஷ்பு இட்லி செய்கிறதுக்கு அவல், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி, அது இதுன்னு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. வீட்டில் இருக்க ஒரு 3 பொருளை வச்சு நல்லா சாஃப்டான பஞ்சு போல் இட்லி நீங்களும் செய்யலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. இதுக்கு சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.